தற்போது இங்குலிங்கம், தெறுகலம் மற்றும் இன்ன பிற கவிதை நூல்களை இயற்றிய கவிஞர் அதிகாரி தாமரைபாரதி அவர்கள் தற்போது ஏற்புரை வழங்குவார்.
சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்த நடுவாகி நின்றானே, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் உணர்வும் இல்லா புண்ணியனே பெரியோனே, என் சிந்தையுள் நின்று ஊற்றான உன்னாரமுதே உடையானே, மாசற்ற சோதி மாசற்ற சோதி. உலகிலேயே மாசற்றது அக்னிதான், நெருப்புதான். அந்த நெருப்பு ஸ்தலமான அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலையில் தமிழை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மகிழம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் சீனி கார்த்திகேயன் அவர்களே, மகிழம் தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் வினோத் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக அக்னி பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மதிய வேளையிலும் அமைதியாக இந்த நிகழ்வை சிறப்பாக முன்னெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகிழம் தமிழ்ச்சங்கத்தினுடைய ரமேஷ், பாசறை பாபு, சுரேஷ் மற்றும் சுஜாதா முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களே, மேலும் தளபதி சல்மான், ஜெயபிரகாஷ், சிறகன், நிரஞ்சன், இந்த நிகழ்வை ஒரு பாடலின் மூலமாக, வள்ளலாரினுடைய பாடலின் மூலமாக நடராஜபத்து என்னும் மணவை முனுசாமி எழுதிய ஒரு நூலை ஞாபகப்படுத்தி அந்த பாடலை மனுமுறை கண்ட வாசகத்தினுடைய பாடலை பாடிய அருணை மா ரவி அவர்களே, வரவேற்புரை நல்கிய ஜெயபிரகாஷ் அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய நந்தினி ஜெயபாரதி அவர்களே, நெறியாள்கை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிறகன் அவர்களே, மற்றும் இந்த விழாவை நிகழ்வை சிறப்பாக ஒளிப்படமும் ஒளிப்படமும் காணொலி காட்சியாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஸ்ருதி டிவியின் சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எனது சக படைப்பாளி ஸ்டாலின் கவிஞர் கள்ளிப்பாடி ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னெடுப்பதற்காக இரவும் பகலாக என்னோடு பேசிக்கொண்டு ஒவ்வொரு நிகழ்வையும் இப்படி செய்ய போகிறோம், இவ்வாறு செய்யலாமா, இது உங்களுக்கு ஏற்புடையதா, உகந்ததா என்று என்னோட தொலைபேசியில் தொடர்ந்து பேசி இந்த நிகழ்வை சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய எனக்கு வாழ்த்துரை வழங்கிய எனது அன்பு நண்பர் திரு வேல்கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய நாமக்கல்லிலிருந்து வந்திருக்கக்கூடிய தம்பி ருத்ரபதி கைலாசநாதர் கார்த்திக் அவர்களே, தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் அன்பு தமிழ் வெற்றி முரசு ஷா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்ந்த தங்கராசு ஐயா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய துணை வட்டாட்சியர் அவர்களே, எனது மாமா என்று சொல்லக்கூடிய செக்ரட்டரி அவர்களே, எனது மச்சான் மிஸ்டர் கணேசன் அண்ட் எனது இரண்டு இழிக்கள், அதாவது மொழிகள், எனது வீட்டினுடைய இரண்டு மொழிகள், அருள்மொழி, அன்புமொழி, இங்கே வந்து பார்த்தா மான்விழி, கனிமொழின்னு இருக்காங்க. தமிழுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் இருக்கக்கூடியது எல்லாரையும் நான் வந்து வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பாக தேநீர் அருந்தி சென்று வேற எங்கோ சென்றிருக்கக்கூடிய அந்த சகோதரிகளே மற்றும் இந்த நிகழ்வுக்கு பார்வையாளர்களாக வந்திருக்கக்கூடிய எனது அருமை வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழம் தமிழ்ச் சங்கம். மகிழம் பூ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. ஒரு ரெட் கலரில் வந்து பழம் இருக்கும், அது உண்ணத்தகுந்தது தான். அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, வகுளம் அப்படின்வாங்க. காளிதாசனுடைய 5 மிக முக்கியமான நூல்களில் மாளவிகா அக்னிமித்ரம் அப்படின்னு ஒரு நூல். அது வந்து பார்த்திங்கன்னா சுங்க வம்ச அரசனான புஷ்யமித்ர சுங்கனுடைய பையன் அக்னிமித்ரன்றவன், அவன் வந்து ஒரு மாளவிகா அப்படின்னு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக எழுதப்பட்ட ஒரு காதல் கதை. அதில் மாளவிகாவுக்கு அவன் கொடுத்த மாலை எதுன்னா மகிழம்பூ மாலை. அதுக்கு பேரே வந்து பகுலா வலிகா அப்படின்னு வடமொழியில் அவர் எழுதியிருப்பார். வலிகா அப்படின்னா வாடும்.
அதை வகுளம் வந்து மற்ற எல்லா பூக்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா மகிழம் பூவுக்கு இருக்கு. மற்ற எல்லா பூக்களும் உங்களுக்கு வாடினா வாசம் போயிடும். ஆனால் மகிழம் பூக்கு மட்டும்தான் வாட வாட வாசம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது நான் உணர்வுபூர்வமாக அறிந்தவன். நான் என்னோட மனைவிக்கு கொடுத்த முதல் மாலை வந்து மகிழம்பூ மாலை தான். அது இன்னும் பீரோவில் வச்சுருக்கேன். அதே 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே வாசத்தோட தான் இருக்குது. ஸோ 2021 எவ்வளோ சீர்மையோடும் செழுமையோடும் எவ்வளோ ஒரு குறிப்பிட்ட இலக்கோடும் தொடங்கப்பட்டதோ இந்த மகிழம் தமிழ்ச்சங்கம். எனக்கு மகிழம் தமிழ்ச்சங்கம் சொல்லும் போதே ஃபாஸ்ட்டாக சொல்லி பார்த்தா மதுரை தமிழ்ச்சங்கன்ற மாதிரி தான் எனக்கு வருது, இது ஒலிக்குது காதில். ஏன்னா நான்காம் தமிழ்ச்சங்கம் வந்து பாண்டித்துரை தேவர் 1901 வந்து தொடங்குறாங்க. பட்டு 2021 மகிழம் தமிழ்ச்சங்கம் இது எதை ஞாபகப்படுத்துன்னா எனக்கு முச்சங்கம் வளர்த்த தென்மதுரையும் கபாடபுரத்தையும் மதுரையையும் ஞாபகப்படுத்துது. ஏன்னா திருவண்ணாமலை என்பது சித்தர்கள் பூமின்னு சொல்லுவாங்க. திருக்கோயிலூர் எனக்கு திருக்கோயிலூரும் வந்து சித்தர்கள் பூமி தான். இந்த சித்தர்கள் இருக்கக்கூடிய பூமி வந்து எப்பவுமே வந்து ஒரு கலகம் செய்யக்கூடிய ஒரு பூமியாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருவண்ணாமலையில் நான் வந்து வாழ்ந்திருக்கேன். ஏன்னா நான் இங்கே தான் கீழ்பெண்ணாத்தூரில் படித்தேன். ஸோ இந்த நிலப்பரப்பில் என் படைப்புகள் குறித்து இவ்வளவு ஸ்லாகிக்கப்படும்னு நான் நினைச்சே பார்க்கல. இதை நான் ஏற்புரையாகவும் எடுத்துக்கலாம், நன்றி உரையாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு நவீன கவிதையை வந்து நான் அந்த வடிவத்தை தேர்ந்தெடுத்து 4 தொகுப்புகள் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஒரு தொகுப்பு வந்து திடீர்னு ஒரு நாள் இருந்துச்சோடனே ஏதோ மண்டைக்குள்ள ஒரு சத்தம் ஓடிட்டே இருக்கு. திடீர்னு என்னன்னே தெரியல, விருப்பின் மீ உயர் விச்சம் வெறுப்பே அப்படின்னு வருது. வெறுப்பின் மீ உயர் விச்சம் விருப்பேன்னு வருது. விரும்புறது தான் நம்ம வந்து வெறுப்போம், வெறுக்கிறது தான் நம்ம விரும்புவோம். ஸோ இந்த சைக்கிள் இருந்துக்கிட்டே இருக்குன்னு இப்படி தான் வந்து ஒரு கவிதை வந்து ஓடுது. ஓடினோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்போல்லாம் ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ அடி வாங்கினாலும் ஒருத்தன் சித்தனா மாறிடலாம். நம்ம எல்லாரும் கடவுளை நோக்கி வேண்டிக்கிட்டு இருப்போம். கடவுளை நோக்கி வேண்டுபவன் பக்தன், கடவுளை நோக்கி வேண்டி கடவுளை காண்பவன் பக்தன் சொல்லுவாங்க. பட் கடவுளை கடந்து போகுவன் சித்தன் சொல்லுவேன் நான். கடவுளுக்கே கட்டளை இடுபவன் சித்தன் சொல்லுவேன். நான் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இந்த நான் என்னுடைய தெருக்களத்தில் ஆரம்பிக்கும் போது கடவுள் வாழ்த்துன்னு நான் சொல்லலை. பெரிய புராணத்தில் வந்து உலகலாம் அப்படின்னு ஆரம்பிப்பார். கம்பராமாயணத்தில் உலகம் யாவும் தாமுலவாக்குலம் அப்படின்னு வந்து கம்பர் ஆரம்பிப்பார். நான் உலகம் சொல்லலை, குவலயம்னு ஆரம்பிப்பேன். குவலயம் என்றால் உலகம்தான். ஆனால் பிரபஞ்ச வாழ்த்துன்ற நான் கடவுள் வாழ்த்துன்னு சொல்ல. கடவுள் இருக்காரா இல்லையான்றதுக்கு நான் பேசல, இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் பேசுவேன், அவ்வளோதான். கமல் மாதிரி தான் இது. ஓகே, என்னன்னா ஸோ அந்த ஒரு மனநிலையில் எழுதப்பட்ட 55 கவிதைகள் குறித்து மான்விழி வந்து அவ்வளோ எலாபரேட்டாக வாழ்வியல் அனுபவங்களோட அது தலைப்பிலிருந்து அதில் சமர்ப்பணம் செய்திருந்த ஆணாசை குறித்து சொல்லப்பட்ட எனக்கு தெரிஞ்சு முதல் நூல் என்னுடைய நூலாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாருமே ஆணாசை, பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் ஆணாசைன்னு ஒன்று இல்லையா? இங்கே இருக்குது. ஸோ அதுவும் வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் நான் வந்து ஆண் சாடல் பாடலையும் வந்து சொல்லியிருப்பேன். பரந்த மார்பினன், நல்ல நாசி உள்ளவன்லாம் மயங்காதீங்க அப்படின்னு பெண்களுக்கும் நான் சொல்லியிருப்பேன். ஆண் சாடல் பாடல்கள் சொல்லியிருப்பேன். ஸோ இதில் எலாபரேட்டாக அவங்க இந்த சமத்துவத்தை பற்றி சொன்னது, அதை எடுத்த உடனே அவங்க சொன்னாங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதோட கம்பேர் பண்ணது, அந்த இன்டர் டெக்ஸ்டுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிரதியை நீங்கள் படிக்கும் பொழுது நிச்சயமாக இன்னொரு பிரதியை அது வந்து உருவாக்கணும், அல்லது இன்னொரு பிரதிக்குள்ளே நீங்கள் வந்து போகிறதுக்கான வழியை வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த ஊடுபிரதி தன்மையை, இன்டர் டெக்ஸ்டுவாலிட்டியை அவங்க மான்விழி அவங்க நிறைய இலக்கியங்கள்லேருந்து எடுத்து சொன்னாங்க. எனக்கு அந்த அண்டத்தில் உள்ளவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எவனும் இல்லை நான் பேசுறதுக்கு காரணம் என்னென்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதுதான். ஆனால் நமக்கு அதை சொன்னது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான் அப்படின்றாங்க. அதை எப்படி நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அவன் செய்கிற தொழிலை குறித்து நீங்கள் வேறுபாடு காட்டக்கூடாது. ஒரு குயவராக இருக்காரு, ஒரு தச்சராக இருக்காரு, ஒரு இரும்படிக்கிறவராக இருக்காரு, ஒரு மர வேலை பார்க்குறவர் இருக்காரு, ஒரு ஸ்கேவஞ்சர் இருக்காரு. இந்த மாதிரி தொழில் செய்வங்களை வச்சுட்டு வேறுபாடு காட்டக்கூடாது அப்படிதான் எனக்கு என்னோட தமிழாசிரியர் சொல்லி கொடுத்தது. நமக்கு எல்லாருக்கும் அப்படிதான் தெரியும். ஆனால் திருவள்ளுவர் அப்படி சொல்லலை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா ஒக்கும்னா சமம், எல்லா உயிருக்கும் பிறப்பால் எல்லாம் சமம் தான். எப்பன்னா சிறப்பு ஒவ்வா செய்தொழில், சிறப்புக்கு ஒவ்வாத தொழிலை செய்வதனால் வேற்றுமை உருவாகும். சிறப்புக்கு ஒவ்வாத தொழில் எதுன்னா தீமையை உருவாக்கக்கூடியதுதான் சிறப்புக்கு ஒவ்வாது. அந்த குணம் வந்து தீய குணங்களை செய்யக்கூடியது தான் அந்த தொழில். ஆனால் நம்மால் என்ன பண்ணிட்டாங்க, தொழில்னு உடனே எம்ப்ளாயபிலிட்டிக்காக இருக்கக்கூடியதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தன் நல்லவன் கெட்டவன் அதன் மூலமாக தான் ஒருத்தனை பிரிச்சறிய பார்க்கணும் அப்படின்றது தான் சொன்னது. ஸோ அது வந்து என்னுடைய தெருகளத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா அவங்க சொன்ன மாதிரி நிலையாமை, யாக்கை நிலையாமை, அதை உடல் நிலையாமைன்னு சொல்லுது, வாழ்க்கை நிலையாமை எல்லாமே நம்ம அழகாக வந்து ஒரு ஊடுபிரதி தன்மையை வந்து கொண்டு வந்தாங்க சகோதரி. என்னன்னா அந்த நீங்கள் ஒரு ஆற்று நீர் மாதிரி வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஹெராக்ளிட்டஸின் நதின்னு ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்குது இங்கிலீஷில். ஹெராக்ளிட்டஸ் என்ற கிரேக்க அறிஞர் சொன்னார், ஒரே ஆற்றில் நீங்கள் இருமுறை குளிக்க முடியாது, ஒரே ஆற்றில் நீங்கள் இருமுறை நீந்த முடியாது. ஒரு முறை நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா மறுபடியும் போகும்போது நீங்கள் ஒரு புதிய மனிதனாக இருப்பீங்க, அந்த ஆறும் புதியதாக வடிவெடுத்திருக்கும்.
ஆறு என்பது ஆற்றொழுக்காக போயிட்டு இருக்குது, நதி என்றால் நகர்ந்து கொண்டே இருக்குது. ஸோ இந்த டைம் எப்படி நம்மளை கண்டுக்காமல் போயிட்டே இருக்கோ அதே மாதிரி நதியும் போயிட்டே இருக்கு, வாழ்க்கையும் போயிட்டு இருக்கு. இதில் ரொம்ப ஆடிட்டு இருக்காதீங்க, குதிக்காதீங்க. அவன் பெருசு இவன் பெருசு, நான் வந்து அதிகாரி, இந்த மாதிரி என்கிட்ட அதிகாரம் இருக்குது, நான் இதில் வரேன் அதில் போகிறேன், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதீங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பேரிடர் நம்ம பார்த்தோம் 2021ல், 19லேருந்து 21ல் கொரோனாவில் யாருடைய உயிரை போய் யார் போய் காப்பாற்ற முடிஞ்சது? பக்கத்தில் போய் இருக்க முடிஞ்சதா? எல்லாமே அங்கே சமரசம் உலாவும் இடமே தானே குப்பை குப்பையாக தூக்கி போட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் தெறுகலம் எனக்கு சொன்னது. இங்குலிங்கத்திலையும் அதே மாதிரியான விஷயங்கள் இருக்குது. எக்ஸலண்ட்டாக வந்து அவங்க கனிமொழி வந்து நீட்டாக என்னோட அறிமுக நூல் முதல்ல வெளியிட்டப்பவே பேசப்பட்ட கவிதைகளே அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. அப்போன்னா அது நான் சரியான பாதையில் பயணிக்கிற மாதிரி தான் இருக்கும். நிச்சயமாக மனுஷபுத்திரன் வந்து ஒரு கவிதையை பேசினார், அதே கவிதையை ஸ்டாலின் பேசினார் பதாகை பற்றி. ஒரு இறந்து போனவன் திடீர்னு எதிரில் வர மாதிரி அந்த கவிதையை பண்ணது. அப்புறம் இந்த தனித்தல், அப்புறம் அந்த இன்னொரு கவிதை கேளுங்கள் குறைந்தபட்சம் அல்லது பேசுங்கள், அந்த கவிதை. அதே மாதிரி சமத்துவ பற்றி பேசின இது என்னோட நான் எனக்காக ஒரு குடி ஒரு மண்பானை செய்தேன், அதில் நீங்கள் மலத்தை கலந்தீங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா தெறுகலத்தினுடைய தாக்கம் தான், அந்த ஈக்குவாலிட்டியை கொடுக்கறது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா மானாமதுரையில் பைக் ஓட்டினதுக்காக கையை வெட்டியிருக்காங்க. இந்த கவிதை வந்து அதுக்கான கவிதை தான். கவிஞன் என்பவன் சமூகத்தினுடைய கண்ணாடின்னு சொல்லுவாங்க, சமூகத்தினுடைய பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்க. சமூகத்தை இப்படி நடக்கக்கூடாது, இப்படி நடக்கலாம்னு வந்து முன்கூட்டியே ஒரு சூத் செயன்னு சொல்லுவாங்க, ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கவிதைகள் தான் என்னுடைய பாடுபொருளாக இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்திற்கும் காசாவுடைய ஸ்ட்ரிப்புக்காக இருந்த போரில் அகதிகளாக வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த அரெஸ்ட் பண்ணவங்க கண்ணியமாக நடத்தப்பட்டாங்களா, அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரியக்கூடிய ஒரு பெற்றோருடைய குமுறலை கூட என்னோட கவிதையில கொண்டு வந்திருப்பேன். இல்லை, இதையெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம சக மனுஷனை நம்ம வந்து நேசிக்கிற அதே அளவுக்கு வெறுக்கவும் செய்யறோம். ஆனால் அப்படி இருக்காதீங்கன்றது தான் நான் சொல்கிறேன். நான் இந்த மனநிலையை எனக்கு இந்த சித்தர் மனநிலையை கொடுத்தது யாருன்னா என் தந்தை தான். எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே, நல்லதுன்றார். ஒரு வீட்டுக்கு காலையில் வந்து அந்த மாதிரி வந்து தாத்தா இறந்துட்டாரு அப்படின்னா அப்படியா நல்லதுன்னுவார். இறப்பை கூட நல்லது என்று வந்து சொல்லக்கூடிய ஒரு தந்தையை நான் பெற்றிருந்தனால தான் இந்த கார்த்திகை சித்தர் என்ற பெயர் வந்து வந்தது. என்னுடைய இயற்பெயரே வந்து கார்த்திகேயன் தான். அங்கேருந்து தான் அரவிந்தன் வந்து அப்பா வச்சது தான். ஸோ இந்த சித்தர் மனநிலை என்பது என்னென்னா, எவ்வளவு துயரம் வந்தாலும் எல்லா பெற்றோருமே ஒரு சித்தர் மனநிலையில் தான் இருந்திருப்பாங்க. அது ஒரு பெற்றோராக இருந்து பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரியுது. ஸோ இது வந்து ஒரு சும்மா ஒரு ஞானம் பெற்றவர்களாலவோ அல்லது ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு கொண்டு மடாதிபதியாகவோ பீடாதிபதியாகவோ இருந்துக்கிட்டு எழுதப்பட்ட பாடல்கள் அல்ல. என்னுடைய இங்குலிங்கமாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், சாதாரண இல்லற வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு குடும்பம் சார்ந்த ஒரு விஷயங்கள்ல இருந்து வரக்கூடிய அன்பை எளிதான செயல்பாடுகள் கூட ஒரு சமையலில் கூட அன்பை பெற முடியுன்றது தான் அந்த இளவேனில் மதிய உணவு இதெல்லாம். ஸோ எதுக்காக இதெல்லாம் சொன்னால், நாம் வந்து எப்படி வந்தோன்றது நமக்கு தெரியும், நமக்கு அடுத்த தலைமுறை எப்படி வந்திருக்குன்றது நமக்கு தெரியும், நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்மளோட குழந்தைகள். இந்த உலகத்திலே ரொம்பவும் வன்முறைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஜீவன்கள் யாருன்னா குழந்தைகள் தான் நான் சொல்லுவேன். நான் அது உண்மை அது. ஏன்னா ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு வன்முறை நடக்குது உண்மைதான். இந்த ஸ்கூல்ல இருந்தே நான் அதை பேசுகிறேன். ஏன்னா இப்போ இந்த ரீசெண்டாக நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் ரொம்ப வலிக்குது. வாயை பொத்தி வந்து ஒரு பாலியல் வன்முறையை வந்து பண்ணியிருக்காங்க 3 டீச்சர்ஸ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பாலியல் கல்வி கொடுக்கணும், செக்ஸ் எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிலாம் வந்து சொல்கிறோம். யாருக்கு கொடுக்கணும்? Teach the teachers. டீச்சருக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க, மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பேட் டச் குட் டச் வந்து குழந்தைகளுக்கு சொல்லித்தர தேவையில்லை, பெண் குழந்தைகளுக்கு சொல்லித்தர, ஆண் குழந்தைகளுக்கு சொல்லித்தாங்க. ஆண் ஆசிரியர்களை வந்து முறைப்படுத்துங்க. ஏன் பெண் ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, லாட்ஜ் போட்டு தங்கின பெண் ஆசிரியர்களும் இருக்காங்க. எதுக்காக இப்படி ஓடிட்டு இருக்கு இந்த சமூகம்? இந்த சமூகம் வந்து இவ்வளோ கண்காணிப்பினுடைய அரசியலுக்குள்ள இருந்தும் இவ்வளோ குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முன்ன எப்போதும் இல்லாத சூழல், ஒரு அபாயமான ஒரு சூழல்ல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எப்படின்னா அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எப்பவுமே நம்ம வந்து ஒரு தேவையான தீமையை கையில் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு வகையில் நம்ம யாருக்காவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு விஷயத்த நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம யாருன்றதை இந்த உலகத்துக்கு காட்டிக்கிட்டே இருக்கோம். உடனடியான எதிர்வினைகளுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆற்று நீரை போல, ஒரு நதியின் நீரை போல வாழ்வை வந்து நீர் வழிப்படுவும் புனை போல் ஆறுயிர் முறை வழிபடும்னு வந்து சொன்ன கணியன் பூங்குன்றனார் மாதிரி இருங்கன்றது தான் தெருகளமாக இருக்கட்டும், இங்குலிங்கமாக இருக்கட்டும். இந்த நிகழ்வை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சுருக்காங்க. ஏன்னா எப்படி சொல்றதுன்னா, அது மல்டிபிள் ஆடியன்சஸ் இருக்காங்க இங்கே. இந்த இடத்துல இந்த இடம் உருவாக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா சமூக சமத்துவத்தை பேணிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையினுடைய இடம் இது. ஐயா முருகையன் அவருடைய இந்த பாரம்பரியம் எங்கேருந்து வருதுன்னா, டாக்டர் நடேசன் அவருடைய வீட்டில் வந்து 1916 உருவாக்கப்பட்ட திராவிட சங்கம். அப்படித்தான் முதல்ல அதை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பேர் வந்து தென்னிந்திய விடுதலை கழகம்ன்றாங்க, அல்லது தென்னிந்திய விடுதலை சங்கம்னு சொல்லலாம். சங்கம் என்ற பொருளுக்கு கழகம் என்றுதான் பொருள் தமிழில் அதுக்கு நமக்கு இருக்கு. அந்த இடத்துல இருந்து சமத்துவம் பேசிய ஒரு நீதி கட்சியினுடைய வழித்தோன்றலாக இருந்த ஐயா முருகையன் அவருடைய பேரனோடு நான் இருக்கிற இந்த மேடையிலன்றது எனக்கு மிகப்பெரிய பெருமை.
ஏன்னா இது புகழ்ச்சிக்காக நான் சொல்லலை. மாண்புமிகு முதல்வர் அவரை வந்து நான் போய் சந்திச்சுட்டு வந்தப்ப இருந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இந்த மேடையில் இருக்கிறது, உங்களோட இருக்கிறது. ஏன்னா ஒரு அதே மாதிரி ஒரு இலக்கிய கூட்டத்தில் பாரதியினுடைய பேத்தி உமா மேடம் அவங்கள பார்த்தப்பவும் இந்த ஒரு பரவச நிலை இருந்தது. ஒரு இலக்கியவாதியாகவும் ஒரு சாதாரண மனிதனாகவும் எங்கள் வீட்டில் முதல் அரசு பணியில் சேர்ந்த எனது தங்கைக்கு காரணமாக இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த திராவிட பாரம்பரியத்திலிருந்து இங்கே வந்து இப்படி என்னோட நூல்களை வந்து சாகிக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்த சமத்துவம், சமநீதி எல்லாத்தையும் வந்து 100% செய்யணும்னு தான் போயிட்டு இருக்காங்க. பட் அதில் வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் பதில் அளிச்சுக்கிட்டு தான் இந்த நான் ப்ரௌடாகவே சொல்லுவேன், திராவிட மாடல் அரசு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சித்தர் பாடல்கள் எல்லாமே இந்திய ஞான மரபுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. இங்க வந்து இந்திய ஞான மரபுன்னு எதுவுமே கிடையாது. இந்தியாவில் வந்து சூஃபிக்கள் இருந்திருக்காங்க, ஜென் மரபு இருந்திருக்கு, புத்த மரபு இருந்திருக்கு, பௌத்தம் இருந்திருக்கு, வைணவம் இல்லை, ஜீனர்கள் இருந்திருக்காங்க, சீக்கியர்களுக்குன்னு ஒரு மரபு இருந்திருக்கு. இந்த மாதிரி தமிழர்களில் பார்த்தீங்கன்னா எதிர் ஆன்மீக மரபாக இருந்த கலாக்காரர்கள் சித்தர்கள் இருந்திருக்காங்க. ஸோ இது ஒரு இங்குலிகமும் தெறுகலமும் ஒரு எதிர்ப்பு உணர்வுக்கான ஒரு புத்தகம். இதை தடை கூட செய்யலாம். வேல்கண்ணன் சொன்ன மாதிரி பக்காவாக சொன்னீங்க, அது என்ன அடிச்சு நொறுக்குங்கன்னு. தைரியமாக தான் வாங்க, விவாதத்துக்கு நான் சரியா ரெடியாக இருக்கேன். இது என்ன சொல்லுதுன்னா ஒரு பெரும்பான்மை வாதத்துக்கு எதிரானது. மெஜாரிட்டேரியனிசம் ஒன்று இருக்கு, ஒரு ரைட்ல இருந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க, அதுக்கு எதிரானது தான் இந்த குரல். இதை நான் கவிஞனா நான் செஞ்சுதான் ஆகணும். நான் ஒரு அரசு அலுவலர் தான், ஆனால் எனக்கும் நானும் ஒரு மனிதனாக இருக்கிறேன். நானும் ஒரு மனிதனாக இருப்பதால் நான் எழுதுகிறேன். கிரேக்க தத்துவியாளர் சொல்லுவார், டெஸ்கார்டிஸ், காகிட்டோ எர்கோசம் அப்படின்னு கிரீக்ல வருவது. அதுக்கு பேர் என்ன? I am here because I am thinking அப்படின்றது தான். காகிட்டோ எர்கோசம்னா I am here because I am thinking. நான் இருக்கிறேன் ஏனென்றால் நான் சிந்திக்கிறேன். நான் எழுதுகிறேன் ஏனென்றால் நான் அவதிப்படுகிறேன், துன்பப்படுகிறேன், பிற உயிரின் கண்ணீரை பார்த்து கவலைப்படுகிறேன், பிற உயிரின் கண்ணீரை துடைக்க எனது விரல்கள் நீளுகின்றன, எனவே நான் எழுதுகிறேன். இதுபோல தெறுகலம், இங்குலிங்கம் போன்ற எண்ணற்ற படைப்புகளை படைப்பதற்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு வாய்ப்பளிக்கும். அதற்கான தூண்டுகோலாக இத்தகைய நிகழ்வுகள் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிகழ்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. எவரேனும் விடுபட்டு போயிருந்தால் அது என் தயை கூர்ந்து பொறுத்தருளுங்கள். அனைவருக்கும் எனது நன்றி. ஏனென்றால் விடுபடல்கள் இல்லாத எந்த உரையும் இருக்காது. நினைத்து வந்தது வேறு, சொல்ல வந்தது வேறு, சொல்லியது வேறு, கேட்டது வேறாக இருக்க வேண்டாம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஒரு நிகழ்ச்சியான ஒரு ஏற்புரை. கவிஞர் அவர்களுக்கு நன்றி.